வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நாம் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கும் பொழுது அதுக்கான செக்யூரிட்டியாக காசோலை, அதாவது செக் கொடுக்கறது வழக்கம். அதுக்கப்புறம் அந்த வாங்கின கடனுக்கு நம்ம ஒரு பீரியடிக்கலாக பேமெண்ட் பண்ணிகிட்டே வந்திருப்போம். கடைசியில் அந்த மீதி அமௌண்ட்டை கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அவர் அந்த செக்கை வச்சு நீதிமன்றத்தில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அவர் செக் மோசடி பண்ணிட்டோம், வந்து காசோலை மோசடி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் தேர்ட்டி எயிட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கான நடைமுறை தான் இப்போதெல்லாம் வழக்கத்தில் இருக்குது. அது போன்ற சமயத்தில் நீதிமன்றத்துலேருந்து சம்மன் வரும்பொழுது நாம் போய் கோர்ட்டில் ஆஜராகிட்டு, இல்லைங்க நான் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டை நான் பே பண்ணிட்டேன், அதில் செக்கில் இருக்கிற ஃபுல் அமௌண்ட்டு நான் கொடுக்க கடன்பட்டது இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அதை நீதிமன்றம் ஏற்றுக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளெல்லாம் இருக்கும். இதே போன்ற ஒரு கேள்வியை தான் வந்து ஒரு வாதத்தை தான் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் முன்னாடி வந்த வழக்கில் வந்து அந்த மேல்முறையீட்டு அந்த வழக்கு தொடுத்தவர் வந்து வச்சார். அதாவது அவருக்கு வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் அப் அருப்புக்கோட்டையில் அவருக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு ஃபைல் பண்ணப்படுகிறது, அந்த மாதிரி ஒரு ஒன் தேர்ட்டி எயிட் கேஸு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இதை வந்து குவாஷ் பண்ணணுங்க, ஏன்னா நான் அதில் சொல்லியிருக்கிற அமௌண்ட்டை வந்து நான் அதில் பார்ட் பேமெண்ட்டு நான் பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மீதி அமௌண்ட்டை தான் கொடுக்கணும், அதனால் இந்த செக்கில் இருக்கிற அமௌண்ட்டுக்கு நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீதியரசர் அதில் இருக்கிற அந்த காசோலை நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் இருக்குங்க இல்லையா, அதில் இருக்கிற செக்ஷன் ஃபிஃப்டி சிக்ஸை வந்து சுட்டி காட்டுறார். அதில் வந்து ஏதாவது நம்ம பேமெண்ட் பண்ணியிருந்தால் அந்த பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த செக்கோட பேக் சைடில் ஒரு என்டாஸ்மெண்ட் பண்ணியிருக்கணும். அது பண்ணும் பண்ணி மீதி அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் தான் வந்து நெகோஷியேட் பண்ண வேண்டியதாக இருக்கு, பண்ணலாம். ஆனால் அது போன்ற எந்த என்டாஸ்மெண்ட்டும் இந்த வழக்கில் இருக்கிற காசோலையில் பண்ணலை அப்படிங்கிறதுனால இவருடைய முறையீட்டை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து தள்ளுபடி செஞ்சிடறாருங்க. இந்த வழக்கு இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன காரணத்தினால, இந்த வழக்கு விசாரிக்கும் பொழுது தான் தெரிகிறது இந்த மூணு வருஷமாக நீதி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஒன் தேர்ட்டி எயிட் கேஸுங்கிறது ஒரு சம்மரி ப்ரொசீஜர் கேஸ் ஆச்சே, சுருக்கு முறையில் நடத்தக்கூடிய வழக்காச்சே. அப்படி இருக்கும் பொழுது இது ஏன் இத்தனை வருஷமாக பெண்டிங்கில் இருக்குது? இப்படிலாம் இருந்ததுன்னா வந்து மக்களுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும். அப்படிங்கிறச்ச இது வந்து நீதிமன்றம் ஹைகோர்ட் வந்து இதுக்கான ப்ரொசீஜர்ஸு, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடாக ப்ரொ ப்ரொசீஜரை என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு ஒரு ரூல்ஸ்லாம் ஃப்ரேம் பண்ணி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கெலாம் கொடுக்குற வரையில் சில கைட்லைன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கான நீண்ட வீடியோ இன்னொரு இதில் போடுறேன் நான். அதில் முக்கியமாக சொல்லியிருக்காரு என்னென்னா, இனிமேல் கம்ப்ளைண்ட் செய்வது வரைக்கும் கம்ப்ளைனண்ட் வந்து கோர்ட்டில் போய் ஃபைல் பண்ண கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணோன்னா செக் அண்ட் காலன்னு போட்டுக்கிட்டே வருவாங்க. அப்புறம் ஒரு டேட் ஃபைன் மார்னிங் வந்து கம்ப்ளைண்ட் போய் எவிடன்ஸ் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. இனிமேல் நீதிமன்றத்தில் போய் இந்த கம்ப்ளைனண்ட்டு சாட்சியம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஏன்னா அவர் போட வேண்டிய அந்த கம்ப்ளைண்ட்டில் போட்டிருக்க அஃபிடவிட்டையே வந்து எவிடன்ஸாக கணக்கில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, ஒரு காசோலை சார்பாக நம்ம க கொடுத்துருக்க கடனில் பாதி அமௌண்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம், ஒரு பார்ஷியல் அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம்னா அதை கண்டிப்பாக அந்த செக்கோட பின்பக்கத்தில் என்டாஸ்மெண்ட் பண்ணியிருந்தால் மட்டுமே நீதிமன்றத்தில் நாம் அதில் குறிப்பிட்ட தொகையை செலுத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறத நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்.